யாருமே எதிர்பாராத நேரத்தில் திடீரென திமுகவில் இணைந்தார் nayinar nagenthiran. Stalin கொடுத்த முக்கிய பதவி, அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது அதிமுக முன்னாள் அமைச்சரும் அந்த கட்சியில் நெல்லை மாவட்டத்தில் பவர்புல் நபராக வலம் வந்த nayinar nagenthiran ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு தனக்கான உரிய அங்கீகாரத்தை எடப்பாடி பழனிசாமி தர மறுத்ததால் அதிருப்தியில் சென்று பாஜகவில் இணைந்தார். அவர் இணைந்ததும் அவருக்கு மாநில துணைத் தலைவர் பொறுப்பு பாஜகவில் வழங்கப்பட்டது. அப்போது தமிழிசை சவுந்தரராஜன் மாநில தலைவராக இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னர் தமிழிசை ஆளுநராக நியமிக்கப்பட்ட போது மாநில தலைவர் ரேஸில் தமிழக அரசியலில் முதிர்ச்சி பெற்றவராகவும் முன்னாள் அமைச்சராகவும் இருந்த nayinar nagenthiran பெயர் முன்னணியில் இருந்தது. ஆனால் யாருமே எதிர்பாராத வகையில் தேசிய பட்டியலின ஆணைய தலைவராக இருந்த எல் முருகனை தமிழக பாஜக தலைவராக அறிவித்தது பாஜக தேசிய தலைமை. இதனால் அதிருப்தி அடைந்த nayinar nagenthiran தனக்கு மத்திய அரசின் வாரியங்களில் பொறுப்பு கேட்டு காய் நகர்த்தி வந்தார். ஆனால் அதற்கும் வாய்ப்பில்லாமல் போனது. அதன் பிறகு எல் முருகன் மத்திய இணை அமைச்சராக நியமிக்கப்பட்ட பிறகும் தான் எப்படியாவது மாநில தலைவராகி விட வேண்டும் என்று டெல்லியிலேயே முகாமிட்டு காய் நகர்த்தினார் nayinar nagenthiran. ஆனால் சோகம் IPL பதவியை உதறி தள்ளிவிட்டு பாஜகவில் இணைந்த Annamalai க்கு அதிரடியாக மாநில தலைவர் பதவியை கொடுத்து பெரிய ஸ்கெட்ச் போட்டது பாஜக தேசிய தலைமை. மேலும் Annamalai மாநில தலைவராக பதவியேற்றது nayinar nagenthiran உள்ளிட்ட பல சீனியர்களுக்கு பிடிக்கவில்லை. 2021 கரூரில் தோல்வியுற்ற Annamalai க்கு மாநில தலைவர் பதவி, நெல்லையில் திமுக அதிமுகவை எதிர்த்து வெற்றி பெற்ற எனக்கு ஒன்றுமில்லையா என்று ஆவேசமானார் nayinar nagenthiran. அதோடு சீனியர்களும் இப்போது வந்தவருக்கு கட்டுப்பட்டு அவர் சொல்வதை நாம் கேட்பதா என்ற ரீதியில் இருந்து வந்தார்கள். ஆனால் Annamalai யின் செயல்பாடுகள் பெரும்பாலான நபர்களை மாற்றியது. மொத்த கட்சியும் Annamalai கட்டுப்பாட்டில் வந்தது. இதனால் nayinar nagenthiran ஏகப்பட்ட அப்செட். அரசியலுக்கு புதிதாக வந்துள்ள Annamalai யால் மாநில தலைவர் பதவியில் சோபிக்க முடியாது என்று கணக்கு போட்டு வைத்திருந்தவர்களின் கனவுகளில் டன் கணக்காக மண்ணை வாரி கொட்டினார் Annamalai. அதே போல Annamalai யின் அதிரடி நடவடிக்கைகள் எல்லாவற்றிற்கும் மேலிருந்து கிரீன் சிக்னல்களாக கிடைத்து கொண்டிருக்க இதற்கு மேல் தமிழக பாஜகவில் தனக்கு வளர்ச்சி இருக்காது என எண்ணினார் nayinar nagenthiran. ஆனாலும் 2024 நாடாளுமன்ற தேர்தல் வரை பார்ப்போம், மீண்டும் மத்தியில் பாஜக ஆட்சி அமையுமானால் சட்டமன்ற தேர்தலில் நெல்லை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றது மாதிரி நாடாளுமன்ற தேர்தலிலும் வெற்றி பெற்று மத்திய அமைச்சர் ஆகிவிடலாம் என்று கனவு கண்டார். ஆனாலும் மீண்டும் ஐயோ பாவம் கதையாக அவர் நெல்லையில் தோல்வியை தழுவ வேண்டிய நிலை ஏற்பட்டது. குறிப்பாக மீண்டும் அதே கதை அதே நிலை என்றிருந்த nayinar nagenthiran ஆளும் கட்சியான திமுகவிற்கு செல்லலாம் என்று முடிவெடுத்து தன்னுடைய ஆதரவாளர்களிடம் ஆலோசித்து வந்ததாக கூறப்பட்டது. இப்போதே திமுகவிற்கு சென்றுவிட்டால் 2026 தேர்தலில் சீட் கேட்டு வாங்கி ஜெயித்து மீண்டும் திமுக ஆட்சி அமையும் பட்சத்தில் அமைச்சராகிவிடலாம் என்பது அவருடைய இப்போதைய கணக்கு. ஏனென்றால் இப்போது திமுக அரசில் அமைச்சர்களாக இருக்கும் பலரும் நயினாரோடு அதிமுக அமைச்சரவையில் இடம்பெற்றவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் நயினார் நாகேந்திரனுக்கு அதிமுகவிலிருந்து அழைப்புகள் வந்தாலும் அவர் அதிமுகவில் சேர்வதற்கு அவருக்கு விருப்பமில்லை. திமுகவில் இணைவதற்கான விருப்பத்தை அவரே தெரிவித்ததாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. இதனால் விரைவில் Stalin அவர்களை நேரில் சந்தித்து nayinar nagenthiran திமுகவில் இணைவார் என்றும் ஒரு தகவல் பரவி வருகிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த பாஜகவினரையும் அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.